இப்பொழுது அடுத்த பிசுறாக நாம் தமிழர் கட்சியில அடையாளம் காணப்பட்டிருக்கிறவர் தான். அந்த வாட்ஸ்அப்ல வந்த தகவலையும் முழுசா சொல்லாம அதுலயும் அரைகுறையா வாய்க்கு வந்தபடி உளரக்கூடிய அரைமெண்டல் பைத்தியக்கார கிறுக்கு தான் இந்த கோவை கார்த்திகா. இந்த கூமுட்ட பிசுறு கார்த்திகா வந்து பாத்தீங்கன்னாக்கா வாய்க்கு வந்ததை பேசுறத யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா, ஒரு இன்டர்வியூக்கு இவ்வளவுன்னு இப்படியும் கல்லா காட்டு. ஏன் seeman வந்துட்டு தங்கச்சி தங்கச்சி என் உசுரே உசுரேன்னு சொல்லிட்டு இருந்த காளியம்மாளை வந்து பிசுறு அப்படின்னு சொல்லி இது மாதிரின்னு சொல்லி தூக்கி போட்ட கலைஞர் அவர்களுடைய தமிழ் ஆளுமை பத்தி உங்களை மாதிரி விளக்கண்ண முண்டங்களுக்கு முதல்ல என்ன தெரியும்? தமிழுக்கு மட்டும் சேவை செய்தா போத, விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய தமிழன் ஏற்றம் பெறுவதற்கான வேலைகளை செய்யணும். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யன பெய்யும் மழை. ஐயா மூவா அவர்களுடைய உரையின்படி நீங்க வாழ்பவராக இருந்தாக்கா உன் கடவுள் வாக்கை விட உங்க கணவன் வாக்கை தான் நீங்க வந்து பெருசா நினைச்சுக்கிட்டு உங்க கணவனையே தொழுது வாழ்பவரா இருந்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மே மாசம் கத்திரி வெயில் வரப்போகுது இல்லைங்களா? அப்ப அந்த உச்சபட்ச கத்திரி வெயில் காலத்துல நீங்க வந்துட்டு மழையே பெய்யுன்னு ஆணையிடுங்க, மழை பெய்யுதான் பாத்துருவோம். ஐயா வள்ளுவர் வந்துட்டு என்ன சொல்றாரு? கல்லுண்ணாமை அப்படின்றத வலியுறுத்துறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கல்லுக்கு வந்து பணம்பால் அப்படின்னு பேர் வைக்கிறீங்க. இதை கேட்டாக்கா ஐயா வள்ளுவர் வந்துட்டு உங்க அண்ணன் வாயிலே அந்த எழுத்தாணை வச்சு குத்து குத்துன்னு குத்த மாட்டாரா? ஸ்கூலுக்கு படிக்க போனானா இல்லையோ கல்லு குடிக்க தான் போனேன்னு சொல்லிட்டு கல்லு குடிக்க போயிருப்பான், சரக்கடிக்க போயிருக்கிறான். உங்க நொன்ன சீமான முதல்ல வந்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் போய் டியூஷன் படிக்க சொல்லுங்க. இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷத்துலயும் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்கள கூட காலியாகி கட்சி விட்டு வெளியே போயிடுவீங்க. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானுடைய உசுராக இருந்த அவருடைய தங்கை அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்துட்டு பிசிறென்ன தூக்கி எறிந்து வீசப்பட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த பிசிறு இடத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்கள் யாருன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில பலவிதமான போட்டிகள் நடந்த பிறகு இப்பொழுது அந்த அடுத்த பிசுறாக நாம் தமிழர் கட்சியில அடையாளம் காணப்பட்டிருக்கிறவர் தான் இந்த கோவை கார்த்திகா அவர்கள். வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப்ல வந்த தகவல் எல்லாம் உண்மை நினைச்சு கேட்டு அதை சற்று ஆராயாம பெரிய அதிமேதாவிகள் போல மேடைக்கேறி அந்த வாட்ஸ்அப்ல வந்த தகவலையும் முழுசா சொல்லாம அதுலயும் அரைகுறையா வாய்க்கு வந்தபடி உளரக்கூடிய அரைமெண்டல் பைத்தியக்கார கிறுக்கு தான் இந்த கோவை கார்த்திகா அப்படின்னு சொல்ல முடியும். சமீபத்துல ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனார் அவர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை வந்துட்டு அக்டோபர் 25ஆம் தேதி நடத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கோவை கார்த்திகா வந்துட்டு வரலாற்றுல எது உண்மையோ அதை வந்து பேசணும். இல்லையா குறைந்தபட்சம் அதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்குதோ அதை எடுத்து வைத்து கொண்டு பேசினாதான் அது வந்துட்டு சரியான அரசு விமர்சனமா இருக்கும். இந்தியாவில ரெண்டு கூட்டம் தான், ஒண்ணு பாஜக RSS கூட்டம், இன்னொன்னு இந்த நாம் தமிழர் கூட்டம். எந்த ஒரு ஆதாரங்களோ ஆவணங்களோ இல்லாம இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் கண்டபடி வளரக்கூடிய அறவேக்காடு முண்டங்களாகவும் மென்டல்களாகவும் தான் இந்த பிசுறு கூட்டங்கள் வந்துட்டு இருக்குது. சீமானை பொறுத்த வரைக்கும் காளியம்மாள் மட்டும் இல்ல, அடுத்த பிசுறாகக்கூடிய இவங்க இல்ல, நாம் தமிழர் கட்சியில இருக்க எல்லாருமே பிசுறு. இந்த பிசுறு கூட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பைத்தியக்காரத்தனமா உளறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும். அந்த நிகழ்ச்சியில பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா வரலாற்றுல கொஞ்சமும் இல்லாத ஒரு விஷயம், ஐயா கலைஞர் அவர்களுடைய கல்வி தகுதியை குறித்து வந்துட்டு பேசுனாங்க. ஐயா கலைஞர் அவர்கள் பள்ளி படிப்பு வரைக்கும் தான் படித்திருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இதுல ஒண்ணும் பெரிய மறைக்கப்படுவதற்கு இதுவல்ல, அவருடைய நெஞ்சுக்கு நீதியில மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்க விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கல்வி தகுதி கூட, அதாவது வந்துட்டு கலைஞர் அவர்கள் வந்துட்டு 9வது வரைக்கும் தான் படிச்சாரு, அது 3 தடவை ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்துட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு விஷயத்த சொல்றேன். எங்க சொன்னாங்க, எப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாமளும் சில புத்தகங்கள் எல்லாம் தேடி பார்த்துட்டோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டர்நெட், ஏன்னா இந்த மாதிரியான கூமுட்டத்தனமான தகவல்கள் எல்லாமே இன்டர்நெட்ல வதந்திகளாக பரப்பப்படும். அப்படி வதந்தியா கூட பரவாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இந்த கூமுட்ட பிசுறு கார்த்திகா வந்து பாத்தீங்கன்னாக்கா வாய்க்கு வந்ததை பேசணும். அதாவது மேடைக்கு கூப்பிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசிய அவதூறுகளை பேசினாதான் அடுத்தடுத்த கூட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. அப்புறம் ஏதாவது சேனல்ஸ்ல வந்து யூடியூப் சேனல்ஸ கூப்பிட, இப்பதான் யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா, ஒரு இன்டர்வியூக்கு இவ்வளவுன்னு இப்படியும் கல்லா காட்டலாம். அடுத்து வந்து இப்படி பேச பேச அவங்க அண்ணன் சீமான்ட்ட நெருக்கமா இருக்க போல காட்டிக்கிட்டாக்கா காளியம்மாள் அவர்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா. அதை சொல்லிதானே கட்சியை விட்டு நீக்கினாங்க. என்னது கட்சி நிர்வாகிட்ட அந்த ஆடியோ எல்லாம் வெளியே வந்தது. seeman அவர்கள் பேரும் காளியம்மாள் அவர்களை குறித்து பேசின ஆடியோக்கு அது வந்து பாத்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகிட்ட பணம் வாங்கினது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி கல்லா கட்டுவதை கூட இதுங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்குனாக்கா அடிப்படை ஐயா கலைஞர் அவர்களுக்கும் ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களுக்குமான நட்பு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இணக்கமான ஒரு நட்பாகவே இருந்தது. அது ரொம்ப இறுக்கமாகவே இணக்கமாகவும் இருந்து இறுக்கமாகவும் இருந்த ஒரு நட்பு, அந்த அளவுக்கு பிடிப்போட இருந்த ஒரு நட்புன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு அப்புறமேட்டு பல இடங்கள்லயும் கலைஞர் அவர்களை மிகவும் வெகுவாக பாராட்டியவர், கலைஞர் அவர்களுடைய தமிழ் சேவையும் தமிழர்களுக்கான சேவையும் பாராட்டியவராக தான் இருந்தார் ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள். அரசியல்ல ஏற்படக்கூடிய சில பல கருத்து வேறுபாடுகளால ஒரு சில விமர்சனங்கள் யார் மேல வேணாலும் வைக்கப்படும். ஏன் seeman வந்துட்டு தங்கச்சி தங்கச்சி என் உசுரே உசுரேன்னு சொல்லிட்டு இருந்த காளியம்மாளை வந்து பிசுறு அப்படின்னு சொல்லி இது மாதிரின்னு சொல்லி தூக்கி போட்டாரு பாத்தீங்களா. அந்த மாதிரி கூட இல்ல, நாகரிகமான ஒரு விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்க சூழல்ல கலைஞரோட கல்வி தகுதியை பத்தி கூச்ச நாச்சமே இல்லாம பேசுறீங்களே, கலைஞர் அவர்களுடைய தமிழ் ஆளுமை பத்தி உங்களை மாதிரி விளக்கண்ண முண்டங்களுக்கு முதல்ல என்ன தெரியும்?
தமிழ்ல யார் எந்த ஒரு சங்க இலக்கிய பாடல்களுக்கு யாரா இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரத்துல வந்துட்டு சிறு புலமை இருந்தா கூட வந்துட்டு உரை எழுதிட முடியும். அது யாரும் செய்துவிட முடியும். தமிழ் ஆர்வமும் தமிழ் புலமையும் கொஞ்சம் இருந்தாலே போதும் எழுதிட முடியும். அப்படி இருக்க சூழல்ல யாராலையும் தொட முடியாத ஒரு மலை போன்ற ஒரு விஷயம் இருக்குது. பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு மலை போன்ற ஒரு விஷயம் எதுனாக்கா தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்துக்கே வந்துட்டு தொல்காப்பிய பூங்கான்னு சொல்லிட்டு உரை எழுதியவர் தான் ஐயா கலைஞர். யாராலையும் தொட, ஏன்னா தமிழ் இலக்கணங்களுக்கே அந்த நூல் தான் மூல நூல். அப்படி இருக்கும்போது அந்த மூல நூல் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சிக்கலாக, அதாவது உலகத்தில் எந்த ஒரு மொழி இலக்கணங்கள்லயுமே லிங்குஸ்டிக்ஸ்ன்றத பிற்காலத்தான் சேர்க்கும். ஆனா தொல்காப்பியத்துல ஆரம்பிச்ச இந்த லிங்குஸ்டிக்ஸ் நம்ம உடம்புக்குள்ள இருந்துட்டு அந்த மொழி வந்துட்டு எப்படி ஒலியாக பிரிந்து வெளியே வருது அப்படின்றத, அதுக்கான காற்று அளவுகோல்ல எப்படி எந்த இடத்துல பிரியுது அப்படின்னு சொல்லிட்டு மிக நுட்பமாக செயல்படுத்திய ஒரு நூல் தான் தொல்காப்பியம். கிட்டத்தட்ட காதலுக்கு இலக்கணம் வகுத்த நூல் தான் தொல்காப்பியம். ஒரு காதல் எப்படி ஆரம்பிக்கும், அதாவது வந்துட்டு காட்சி பிழையில ஒருதலை காதல் உருவாகி காதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் பிறகு வந்து பார்த்தா திருமணம் நடந்து செல்வம் சேர்க்க போய் தலைவனும் தலைவி பிரிந்து விட்டு அதன் பிறகு ஊழல் தீர்க்கும் வாயிலோனாக குழந்தை வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான இலக்கண அமைப்புகளை கொண்டிருந்ததா தொல்காப்பியம். மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பண்புக்குமே இலக்கணத்தை வகுத்த மிகவும் சிக்கலான நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்துக்கே வந்துட்டு அழகாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி எல்லாரும் ரசிக்கின்ற, எல்லாரும் உட்கார்ந்துட்டு சாமானியனும் இளைப்பாறுகின்ற அளவுக்கு வந்துட்டு அழகிய பூங்காவாக தொல்காப்பியத்தை வந்து தொல்காப்பிய பூங்கா அப்படின்னு அமைத்தவர் தான் ஐயா கலைஞர் அவர்கள். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் ஆளுமையை வந்துட்டு இருந்தவர் தமிழ் மொழிக்கு மட்டுமே தொண்டு செய்து விட்டு தமிழ்ல நூல் படித்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு பல தமிழறிஞர்கள் இருந்தாங்க. வார்த்தைகளை புரட்சி பேசினால் போதும், செயல்களை தேவையில்லைன்ற மாதிரி சில புரட்சியாளர்கள் கூட அந்த காலத்துல இருந்தாங்க. ஆனா தமிழுக்கு மட்டும் சேவை செய்தா போத, விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய தமிழன் ஏற்றம் பெறுவதற்கான வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியை வந்துட்டு தன்னுடைய எழுத்துல மட்டும் இல்லாம சினிமா வசனங்கள் மட்டும் இல்லாம அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா விளிம்பு நிலை தமிழர்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான எல்லா வேலைகளும் செய்தாங்க. குறிப்பா சொன்னாக்கா குடிசை மாற்று வாரியங்கள் மூலியமா குடிசைகளை ஒழிப்பதற்கான வேலைகளை செய்தார். அது மட்டும் இல்லாம கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா வந்து கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பள்ளிகள் வந்துட்டு பள்ளிகள்ல இடஒதுக்கீட்டை வந்துட்டு மிகவும் தீவிரமாக பின்பற்றப்பட்டு விளிம்பு நிலை தமிழர்களும் வந்துட்டு அவர்களுடைய கல்வி உரிமை பாதுகாப்பதற்கு எல்லா வேலைகளையும் ஐயா வந்துட்டு ஆரம்ப கல்வி மட்டும் இல்லாம உயர்கல்வி வரைக்கும் விளிம்பு நிலை தமிழர்களும் எளிதில் பயன்படுவதற்கு எல்லா விதமான வேலைகளையும் செய்து காட்டி டைடல் பார்க் வரையும் கொண்டு வந்து நிறுத்தியவர் ஐயா கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த கலைஞர் அவர்களை பத்தி கொஞ்சம் கூட வந்துட்டு கூச்ச நாச்சமே இல்லாம பேசிட்டு போறீங்க. அதுலயும் குறிப்பாக திருக்குறளுக்கு வந்துட்டு ஐயா கலைஞர் அவர்கள் எழுதிய விளக்க உரையை வைத்துக்கிட்டு ஓவரா சீனை போட்டு பேசிட்டு இருக்கீங்க. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யன பெய்யும் மழை, இந்த ஒரு திருக்குறளுக்கு வந்துட்டு ஐயா மூவா வந்துட்டு என்ன சொல்றாருனாக்கா, வேறு தெய்வம் எதையும் தொழாமல் தன்னுடைய கணவனையே தெய்வமாக கருதி கொண்டு வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெண் வந்துட்டு பெய்ன்னு சொல்லிட்டாக்கா மழை ஒளிய உடனே பெய்யும் அப்படின்ற மாதிரி ஐயா மூவால வந்துட்டு திருக்குறளுக்கு உரை எழுதிய பலரும் வந்து சொல்லியிருந்தாங்க. வார்த்தைகள் மட்டும் மாத்தி மாத்தி பண்ண ஐயா நாவல நெடுஞ்செழியன் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இதே விதமான கருத்தை தான் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஐயா கலைஞர் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியாருடைய மாணவன். பெரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையும் வந்து பிராக்டிக்கலா எதையும் யோசிக்கக்கூடிய நபர். உங்களுடைய பழம்பெருமைகளை கட்டி வைத்துக் கொண்டு வாழக்கூடிய நபர் இல்ல. பிராக்டிக்கல் லைஃப்ல எது உண்மையோ அதை எடுத்துட்டு போக, சயின்டிபிக் ப்ரூஃப் எதுவோ அதை எடுத்துட்டு போகக்கூடிய நபர். அப்படிப்பட்ட அந்த நபருடைய மாணவனா இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குறள் வந்துட்டு கிட்டத்தட்ட பெண்களை அடிமைப்படுத்துது, பெண்களை இழிவுபடுது. ஏன்னா திருக்குறள்ல பலவிதமான முற்போக்கு கருத்துக்கள் இருக்கதான் செய்யுது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான்னு சொல்லக்கூடிய அந்த குறள் பாத்தீங்கன்னா சனாதனத்துடைய அடிநாதமான மனுஸ்மிருதியையும் வர்ணாசிரமத்தையுமே அடித்து நொறுக்குகின்ற அழகான ஒரு திருக்குறள். அந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனையான ஒரு விஷயம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லிட்டு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு முயற்சி வந்து முக்கியம் அப்படின்றதெல்லாம் மிக தெரியும். ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா அவனின்றி ஓரணுவும் அசையான்னு சொல்லும் போது அவன் இருந்தாலும் இல்லைனாலும் சரி உன் முயற்சி இருந்தா தாண்டா உன்னால வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனல் இதாக திருக்குறள் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி திருக்குறளுக்கு பலவிதங்கள் பரிணாமங்கள் இருப்பது போலதான் திருக்குறள்ல முற்போக்கான விஷயங்கள் மட்டும் இல்ல, பல பிற்போக்குத்தனமான விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தா பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய மாதிரியான இதுவும் இருக்குது. இந்த குறளே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரிதான் இருக்குது. இது காலத்துக்கு ஒவ்வாத ஒரு விஷயமா இருக்குது. அப்படின்றதுனால இதற்கு உரை எழுதும்போது ஐயா கலைஞர் அவர்கள் மிக தெளிவாகவே என்ன சொல்றாருனாக்கா, கணவன் வாக்கினை கடவுள் வாக்கை விட மேலானதாக கருதி அவனையே தொழுதிடும் மனைவி பெய்யென ஆணையிட்டவுடன் அஞ்சி நடுங்கி பெய்கின்ற மழை போல தன்னை அடிமையாக எண்ணிக் கொள்பவள் ஆவாள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கலைஞர் அவர்கள் பெரியாருடைய மாணவனாக இருந்து இந்த உரை எழுதி, இதுல என்ன ஒரு தப்பு இருக்குது? இப்ப நீங்க வந்துட்டு ஐயா மூவா அவர்களுடைய உரையின்படி நீங்க வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்க. கோவை கார்த்திகா அவர்களே, சகோதரி அவர்களே, இதை சொல்வதற்கு எனக்கு வந்துட்டு வேதனையா தான் இருக்குது. ஆனா நீங்க வந்துட்டு இப்ப ஐயா கலைஞர் அவர்களுடைய இந்த உரைக்கு வந்துட்டு இது பண்ணும்போது வேற வழி இல்லை, உங்களை நாங்க இதை கேட்டுதான் ஆகணும். ஐயா கலைஞர் அவர்களுடைய இந்த உரைக்கு வந்துட்டு அப்பட்டமாக ஒரு அவதூறம் கொடுக்கிற மாதிரி நீங்க வந்து பேசும்போது உங்ககிட்ட இந்த கேள்வியை ஐயா மூவா அவர்களுடைய உரையின்படி நீங்க வாழ்பவராக இருந்தாக்கா உன் கடவுள் வாக்கை விட உங்க கணவன் வாக்கை தான் நீங்க வந்து பெருசா நினைச்சுக்கிட்டு உங்க கணவனையே தொழுது வாழ்பவரா இருந்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மே மாசம் கத்திரி வெயில் வரப்போகுது இல்லைங்களா? அப்ப அந்த உச்சபட்ச கத்திரி வெயில் காலத்துல நீங்க வந்துட்டு மழையே பெய்யுன்னு ஆணையிடுங்க, மழை பெய்யுதான்னு பாத்துருவோம் நாங்களும். முடியுமா?
இப்ப அதுதான் கலைஞர் அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரி அந்த பெண் முட்டாள்தனமா நினைத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்குது? வாழ்க்கையில கொஞ்சமாவது வந்துட்டு காலத்திற்கு ஏற்ப வள்ளுவத்தை போற்றணும் போற்றணும். வள்ளுவத்தை நீங்களே முழுமையா எடுத்துக்கொண்டு போற்றுறீங்களா? ஐயா வள்ளுவர் வந்துட்டு என்ன சொல்றாரு? கல்லுண்ணாமை அப்படின்றத வலியுறுத்துறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கல்லுக்கடை வேணும்னு சொல்றீங்க, கல்லுக்கு வந்து பணம்பால் அப்படின்னு பேர் வைக்கிறீங்க. இதை கேட்டாக்கா ஐயா வள்ளுவர் வந்துட்டு உங்க அண்ணன் வாயிலே அந்த எழுத்தாணை வச்சு குத்து குத்துன்னு குத்த மாட்டாரா? கல்லு குடிக்காதீங்கடா, கல்லு வந்துட்டு புத்தியை பேதலிக்கும், அதான் நிறுத்துங்கடா அப்படின்னு சொன்னாக்கா உங்க நொன்னா வந்துட்டு என்ன சொல்றாரு? கல்லுக்கு பணம்பால்னு பேர் வைக்கிறாரு. அதுவும் உண்மையை சொன்னா உங்க அண்ணன் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் படிக்க போனானா இல்லையோ கல்லு குடிக்கதான் போனேன்னு சொல்லிட்டு கல்லு குடிக்க போயிருப்பான், சரக்கு அடிக்க போயிருக்கிறான். ஓகேங்களா? வெளிப்படையா சொன்னா அதான் உண்மை. சரக்கு அடிக்க போயிட்டு படிக்காம இருந்துட்டு அவன் என்ன சொல்றான்? கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல எவை அப்படின்ற திருக்குறளுக்கு உங்க நொன்னை என்ன பதில் சொல்றாரு? திருக்குறள்ல வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், மாடல்ல அப்படின்னு சொன்னாக்கா அது வந்துட்டு சிறப்பு அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சிறப்பு அப்படின்ற ஒரு அர்த்தத்துலதான் வந்துட்டு திருக்குறளுக்கு எல்லாருமே ஒரே இருக்கு. ஆனா ஐயா கலைஞர் அவர்கள் எழுதிய குறளுக்கு வந்துட்டு படு கேவலமாக அவதூறு கிளப்புற கிருத்திகா உங்க நொன்ன என்ன சொல்றாரு? கேடு விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைனாக்கா கல்வி போல மாடு வந்துட்டு ஒரு செல்வம்னு சொன்னார் வள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்க நொன்ன seeman வந்துட்டு மேடைக்கு மேடை ஒவ்வொரு திருக்குறள் சொல்லும் போது எங்களுக்கு பயமா இருக்கும். பள்ளிகள்லயும் கல்லூரிகளையும் போய் மாணவர்கிட்ட சொல்லும் போதெல்லாம் ரொம்ப படபடக்கும். ஐயோ இந்த திருக்குறளுக்கு என்ன விதமான அவதூறான ஒரு அர்த்தத்தை சொல்ல போறோம்னு அப்படின்னு தோணும். அந்த மாதிரி பண்ணுது. அதாவது சிறப்பு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து மாடு கல்வி ஒண்ணு அப்படின்னு அதுக்குதான் நாங்க என்ன சொல்றோம், உங்க நொன்ன சீமான முதல்ல வந்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் போய் டியூஷன் படிக்க சொல்லுங்க. ஏன்னா அவருதான் வந்துட்டு இந்த திருக்குறள் அழகான விளக்கத்தை வந்து கொடுத்துட்டு அதுக்கு சரியான உதாரணத்தை தன்னோட வீட்டுல வந்து தன்னையே உதாரணப்படுத்திக்கிட்டு பேசுறாரு. ஓகேங்களா? அதனால படிக்கிறதுக்கு காலேஜுக்கு கூட பெத்தவங்க அனுப்புனாக்கா உங்க நொன்ன seeman படிக்கிறதுக்கு போறதுக்கு பதிலா சரக்கு அடிக்கிறதுக்கு கல் அடிக்கிறதுக்கு போய் உக்காந்துட்டு இருந்த விளைவு கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைன்றது. மாடல்லன்னு சொன்ன உடனே மாடுன்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த மாடு மாடு மாடை புடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மாடு மேய்க்க விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா கல்வியை விட சிறந்த செல்வம் எதுவும் இல்லை அப்படின்றத சிவகார்த்திகேயன் மிக தெளிவாக மாணவர்களுக்கு சொல்றாங்க. அப்படின்னாக்கா முதல்ல புரிஞ்சுட்டு பேசுங்க. உங்களை மாதிரி பிசுறுங்கெல்லாம் உங்க நொன்ன சீமான குளிர்விக்கிறதுக்காக தேவையில்லாம அவதூறு கிளப்புற வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா எந்த இதுவும் இதா இருக்காது. நீங்களே நாம் தமிழர் கட்சியா பிசுறுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷத்துலயே சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்களே கூட காலியாகி கட்சி விட்டு வெளியே போயிடுவீங்க. அப்படிதான் இருக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமேட்டு நீங்களே நாத்தாக்கால உங்களையும் பிசுறுன்னு சொல்லி வெளியேற்ற போறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக ஓவர் சீனை போட்டுக்கிட்டு தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க? அக்கா காளியம்மாள் வரிசையில வந்து நீங்களும் பாஜக இப்பொழுதே ஒரு இடத்த வாங்கி வச்சுக்கோங்க அப்படிதான் சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா அதிமுக அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள்ட்ட சொல்லி, ஏன்னா உங்களை மாதிரி அறவேக்காடுகளுக்கு திமுக கண்டிப்பா வாய்ப்பு கஷ்டம். ஓகேங்களா? ஏன்னா ராஜீவ்காந்தி போன்றவர்கள் எல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ராஜீவ்காந்தி வந்தாங்கனாக்கா அவர்ல அறிவுபூர்வமா பேசக்கூடிய நபர். அப்படிப்பட்ட அறிவுபூர்வமானவர்களுக்கு தான் திமுக இடம் தான். உங்களை மாதிரியான அறமெண்டல்களுக்கெல்லாம் அதிமுக தான் கரெக்டு. ஆனா அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள்ட்ட சொல்லி, அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை நான் வந்துட்டு குறைத்து மதிப்பிட கிடையாது. அதிமுக வைகை செல்வன், கல்யாண சுந்தரம் போன்ற அறிவாளிகள் இருக்கா இருக்கு. ஓகேங்களா? The right persons இந்த ராங் பார்ட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சரி அதை விடுங்க, எதுக்கும் அவங்க கிட்ட சொல்லி வச்சு உங்களுக்குன்னு ஒரு இடத்த புடிச்சுக்கிட்டு ஒரு வார்டு கவுன்சிலரா ஜெயிக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஏன்னா எப்படி இந்த தேர்தல்லையும் உங்களுக்கு சீட்டு கொடுத்தா நீங்க டம்மி வேட்பாளரா தான் நிக்க போறீங்க அப்படின்றதுனால அண்ணனுக்கு சம்பாரிச்சு கொடுக்கறத விட்டுவிட்டு ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துகிட்டு அதான் வந்துட்டு இந்த தேர்தல் முடிஞ்சோன்னா உங்களை பிசுறுன்னு அவங்களே வெளியே, உங்களை அடுத்த பிசுறுன்னு வெளியே அனுப்பிடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி உஷாராகி இப்பயே நீங்களே விலகிட்டீங்கனாலும் உங்களுக்கு நல்லதா. இல்ல நான் தெருப்புழுக்க போயிட்டு நாய் தெருநாய் மாதிரி தொண்டை வரண்டு கத்திவிட்டு அப்புறமேட்டு காளியம்மாள் போல எனக்கு புத்தி வந்துருச்சுனாக்கா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அது உங்களுடைய விருப்பம். ஆக மொத்தத்துல அவதூறு கலப்புற மாதிரியான பேச்சுக்களை விட்டுட்டு அறிவுபூர்வமா உங்களை நம்பி இருக்கிற அந்த ஜோம்பி கூட்டத்தை கொஞ்சமா பேசுவதற்கு ஏதாவது கண்டென்ட் இருந்தா பேசுங்க. இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு அடக்கிக்கிட்டு உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. ஓகேங்களா? அரசியல்ல நீங்களாம் மேடையில ஏறி பேசுனீங்கன்னாக்கா மக்களுக்கு தான் மிகப்பெரிய டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொள்கிறோம். இனியா திருந்துவீங்க அப்படின்னு பாக்குறோம். இனியாவது எதையும் ஆதாரப்பூர்வமாகவும் ஆவணப்பூர்வமாகவும் வச்சுட்டு பேசுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?